Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு பழ கருப்பையா அவர்கள். வணக்கம் ஐயா. தமிழகத்துல அமலாக்கத்துறை வந்துட்டு சோதனை வந்துட்டு நடைபெற்றது ஏன் திமுக முக்கிய புள்ளிகளோட வீட்டு இடங்கள்லாம் சரிங்களா? இதுல வந்துட்டு மத்திய அரசு வந்துட்டு மும்மொழி கொள்கையை மாநில அரசு ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால் தான் வந்து அழுத்தம் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்க இல்லைங்க.
மும்மொழியே இல்லையே இந்த தேசிய கல்வியில். இவர் இல்லாத பொய்யை சொல்றாரு. ஏற்கனவே நீ இந்தி வந்து விட்டது என்று சொன்னால் இந்தியை சிபிஎஸ்சியிலிருந்து விரட்டு. உன்னுடைய கட்சிக்காரன் தான் பள்ளிக்கூடம் வைத்திருக்கான், அதெல்லாம் மூட சொல். இந்தியை நாங்கள் கற்பிக்க மாட்டோம், தெரியாதனமாக விட்டு விட்டோம், நாங்கள் முட்டாள்கள் என்பதை ஒப்புக்கொள்கிறோம். என்ன இப்பொழுது முழிப்பு வந்து விட்டது. சிபிஎஸ்சியை மூடினால் இந்தி மூடப்பட்டு விடும். இந்த தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாலும் இந்தி வராது. ஏனென்றால் உரிமை உன்னிடம் இருக்கிறது. என்ன நீ இந்தி வரக்கூடாது என்பதற்காக எங்கள் மீது ரெய்டு நடத்துகிறார்கள் என்று சொல்கிறாயே, இந்தியை நாங்கள் எங்கே இந்தியை இருக்கிறாய்? சிபிஎஸ்சியில் தான் இந்தி இருக்கிறது, இதில் எங்கே இந்தி இருக்கிறது? இவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒரு பொய்யை ஒரு மந்திரி சொல்வது, துணை மந்திரி சொல்வது, இதை மக்கள் கேட்டுக்கொள்வது என்று சொன்னால் இந்த அரசியலை எப்படி நாம் பேச முடியும்? சொல்லுங்கள், சொல்லுங்கள், எப்படி பேச முடியும்? இது என்ன அரசியல்? சீமான் ஒரு பக்கம் உளறுகிறான், இந்த துணை முதல்வர்களெல்லாம் ஒரு பக்கம் உளறுகிறார்கள் என்றால் எப்படி நாம் இந்த அரசியலை, அதாவது ஒரு வாதத்தில் கருத்து வேறுபாடு இருந்தால் நாம் விவாதத்தின் மூலம் தீர்த்து கொள்ளலாம். ஒரு பொய்யையே அட்டகாசமாக முன்வைத்து பேசி கொண்டிருப்பது என்று சொன்னால் அப்புறம் எப்படி பேச முடியும்? எங்கே இந்தி வருகிறது? சிபிஎஸ்சியை விரட்டி விடு, அப்பந்தான் இந்தி போகும். இந்தி வந்து விட்டது, உனக்கு தெரியவில்லை, நாங்கள் இந்தியை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறோம் என்று நீ சொல்வது முழு பித்தலாட்டம், அட்டர் லை. இது ஸ்கவுண்டரல் பாலிடிக்ஸ் என்று நான் சொல்லுகிறேன். ஆகவே சிபிஎஸ்சியை மூடு, இந்தி போய்விடும். இந்த நவீன கல்வியை வரவழைக்க தவறுவதன் மூலம் இந்தி போகாது. அது வழியாக இந்தி வரவில்லை.
தமிழகத்துல அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த senthilbalaji அவர்கள் தொடர்புடைய இடத்தெல்லாம் வந்துட்டு சோதனை மேற்கொண்டிருந்தாங்க. இங்கே ஜெகத் ரட்சகன் எம்பியான இருக்கக்கூடிய அவரு சொந்தமான இடத்தெல்லாம் சோதனை மேற்கொண்டாங்க.
ஜெகத்ரட்சகன் தான் தமிழ்நாட்டுடைய மதிப்புக்கு மொத்த குத்தகை. அப்புறம் போவானா இல்லையா?
இப்போ டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலே சோதனை என்று நடைபெறுது.
அதான் இனிமேல் செக்ரட்டரியேட்டில் நடக்கும். எங்கேயாவது உலகத்தில் வந்து அரசு அலுவலகத்தில் ரெய்டு நடந்திருக்கிறதா? தனி மனிதர்களின் வீடு, அரசு அலுவலகத்தையே தங்களுடைய வீடாக ஆக்கி கொண்டு பிளாக் மார்க்கெட்டிங் ஆஃபீஸாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள். அதனால தான் அரசு அலுவலகத்திலேயே சோதனை நடக்கிறது. இதுவரை நடந்ததே கிடையாது. தலைமைச் செயலகத்துக்குள் எவரும் நுழைந்ததில்லை. ஒரே ஒரு முறை நுழைந்ததற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. ஒரு சீஃப் செக்ரட்டரியை விசாரிப்பதற்காக உள்ளே நுழைந்ததற்கு அவர் அதற்குள்ளே தஞ்சம் புகுந்து கொள்கிறார், அடைக்கலம் புகுந்து கொள்கிறார். அதனாலே அது நடந்தது. ஆகவே என்றைக்கு அரசாங்க அலுவலகத்திற்குள்ளேயே புலனாய்வுத்துறையெல்லாம் வருகிறதோ அன்றைக்கு உள்ளே இருப்பவனெல்லாம் முழு திருடன் என்று அர்த்தம். இந்த ஆள் உள்ளே போன ஆளை மறுபடியும் நீ மந்திரியாக்கி வெளியே வந்தோடனே இவனை விட்டால் வேற வசூல் பண்ணி தர்றதுக்கு புழிஞ்சு எடுத்து நல்ல கறவைக்காரன், கண்ணுக்குட்டியே விடுறது இல்லை. கண்ணுக்குட்டியை காட்டி காட்டி கறப்பேன், நல்லா கறந்து தருவேன். மடுவில் குத்தி குத்தி கறப்பேன், கண்ணுக்குட்டியை காட்டி காட்டி கறப்பேன், கண்ணுக்குட்டிக்கு விடுறது இல்லை. இந்த மாதிரி ஒரு கறவைக்காரனை விட்டு விடக்கூடாது என்று இவனை திரும்ப வந்து மந்திரியாக ஆக்கி வைத்து எங்களுடைய முழு நோக்கமும் கறப்பது தான் என்பதை ஒரு கொள்கையாக வைத்திருக்கிற திராவிட மாடல் அரசு இதில் சவுடால் வேறு பேசுகிறது, எங்களின் மீது பழி வாங்குகிறார்கள், திசை திருப்புகிறார்கள். பெரிய நாளாசரியாக கனிம வளங்கள் போகின்றன, காட்டு வளங்கள் போகின்றன, மணல்களெல்லாம் கேரளாவுக்கு போகின்றன, கனிம எல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் திசை திருப்ப தினம் வந்து கொண்டு மரத்து போய்விட்டார்கள் மக்கள், மரத்து போய்விட்டார்கள். திசை திருப்புகிறார்களாம், பெரிய திசை திருப்புகிறார்கள். எல்லாம் ஒரு பேச்சென்று பேசுகிறார்கள். ஆகவே நீ என்ன, நீ ஒன்றும், உன்னை விட நாங்கள் தமிழ் உணர்வாளர்கள். உதயநிதிக்கு சொல்கிறேன், உன்னை விட நாங்கள் தமிழ் உணர்வாளர்கள். தமிழ் பாடப்புத்தகத்தில் ஒன்றாவது வகுப்பு பாடப்புத்தகத்தில் ஆனா அவனா ஈனா ஐயன்னா என்று உயிரெழுத்து போடுகிறாய், இக்கண்ணா இங்கண்ணா இச்சன்னா இட்டண்ணா என்று மெய்யெழுத்து போடுகிறாய், உயிர்மெய் எழுத்து போடுகிறாய். அதோடு நிறுத்த வேண்டியதானே. கடைசி பக்கத்தில் ஜா ஷா ஹா சா இதையெல்லாம் எதற்கு கிரந்த எழுத்தை தமிழனுக்கு சொல்லிக் கொடுக்கிறாய்? இது தமிழ் எழுத்துக்களா? உனக்கு தெரியுமா? உங்கள் அப்பனுக்கு தெரியுமா? உன் பாட்டனுக்கு தெரியுமா? உன் பாட்டனுக்கு தெரியும், செய்வதற்கு தெம்பில்லை. உனக்கும் உங்கள் அப்பனுக்கும் தெரியாது. நான் சொல்கிறேன், எதற்காக நம்முடைய பிள்ளைகளுக்கு ஜா சா ஹாவெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறாய்? உனக்கே முதலிலே மெய்யெழுத்திலே பேர் வருமா? நீ இசன்னா போட்டு எழுதுகிறாய். இசன்னா பெரிய தமிழ் எழுத்தா? நீ பெரிய சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறாய். இசன்னாவை சமஸ்கிருதத்திலிருந்து கடன் வாங்காவிட்டால் உன்னுடைய பெயரை உனக்கு எழுத தெரியாது. தமிழில் எழுதுவதற்கு சொல் இல்லையா? இதெல்லாம் எதற்கு பேசுகிறீர்கள்? நீங்கள் எல்லாம் பேசுவதற்கு, எதிர்பேச்சு பேசுவதற்கு இந்த நாட்டில் ஆள் இல்லை. பேசுகின்றவனுடைய குரல் வெளியே கேட்கவில்லை. என்னை போல எவ்வளவோ புதிதாக சொல்லுகிறேன், எவனுக்கும் கேட்பதில்லை. ஊழல்கின்றவர்களெல்லாம் முன்னிலையில் முதல் பக்கம் செய்தித்தாள் ஆங்கிலத்தில் தமிழில் எல்லாவற்றிலும் செய்தித்தாள். நம்ம ஒரு அறிக்கை கொடுத்தாலும் போட மாட்டார்கள். நான் தான் இந்த முஸ்லீம்களுக்காக புத்தகம் எழுதி முட்டிக் கொள்கிறேன். ஒரு கூட்டம் போடு என்று சொன்னால் அவனுக்கு போட தெரியவில்லை. எவன் நமக்காக பேசுவான் உயிரை விடுவான் என்று அவனுக்கு அடையாளம் தெரியவில்லை. எல்லாம் இந்த எல்லாம் ஸ்டாலின் தான் நம்மை காக்கின்ற இரட்சகர், he is the saviour என்று நினைக்கின்றான். சரி போ, நான் என்ன செய்வது?
இந்தியாவில் பெண்களுக்கு வந்துட்டு சம உரிமை கிடைக்கிறது இல்லை, 90% ஆண்களே வந்துட்டு முதல்வராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் வந்துட்டு மன வருத்தத்துடன் பேசியிருக்காருங்க.
யாரு
இதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ என்ன ஸ்டாலினை கீழே இறக்கி இந்த அம்மா முதலமைச்சராகணுங்களா? அதுக்கு திடமும் இல்லை, தைரியமும் இல்லையே, ஒன்றும் இல்லையே. சும்மா அது பேசுவதே. நிர்மலா சீதாராமனுக்கே தாக்கு பிடிக்க முடியலையே இந்த அம்மா எதிர்பேச்சு பேசுகின்ற போது. இந்த அம்மா கசமுச என்று குளறுகிறது, அந்த அம்மா போட்டு போட்டு சும்மா ஒரு ஒரு நாட்டினுடைய நிதியமைச்சர் ஊறுகாய் மாமியா அது இது என்று அசிங்கப்படுத்துகிறார், கேவலப்படுத்துகிறார். அதெல்லாம் அந்த அந்த பெண்மணி லஞ்சம் வாங்கினாரா? இல்லை, அதுதான் முக்கியம். கட்காரி மாதிரி ஒரு அமைச்சர் இனிமேல் நாட்டில் கிடைக்க மாட்டார். கட்காரி மாதிரி, அதாவது பிராமணனாக பிறந்தால் ராஜாஜியை குறைவாக பேச வேண்டுமா? பிராமணன் தான் கட்காரி. அவர் இன்றைக்கு பேசியிருக்கிறார், நெடுஞ்சாலைகள் முழுவதும் கான்ட்ராக்டர்களும் இன்ஜினியர்களும் சேர்ந்து கொண்டு தன்னுடைய தரத்தை குறைத்து சுரண்டுகிறார்கள், கொள்ளையடிக்கிறார்கள் என்று பேசி இந்திய தண்டனை சட்டத்தை இன்ஜினியர்களின் மீது பாய்ச்ச வேண்டும். ஏனென்றால் அவன் தான் அதை ஓகே சொல்கிறான். இந்த கான்ட்ராக்டர் யாருடைய தயவிலே இந்த திருட்டுத்தனத்தை செய்கிறான் என்றால் இன்ஜினியருடைய தயவிலே செய்கிறான். நம்முடைய நாட்டில் மந்திரியினுடைய தயவிலே செய்கிறான். ஏவா வேலுவை கைக்குள்ளே வைத்துக் கொண்டு செய்வான். அங்கே கட்காரியை கைக்குள் வைக்க ஆனால் முடியாது, அவர் நேர்மையானவர். ஆகவே இன்ஜினியரை கையில் வைத்துக் கொண்டு செய்கிறார். எந்த நாட்டிலாவது எந்த ஒரு மந்திரியாவது இன்ஜினியரையும் கான்ட்ராக்டர்களையும் சிறையில் வைக்க வேண்டும். தவறு செய்கின்றவர்களை எந்த சாலை தரத்திற்கு குறைவாக போடப்பட்டதோ அந்த சாலை போட்ட குத்தகைக்காரனையும் அதற்கு ஓகே சொன்ன இன்ஜினியரையும் ஜெயிலிலே வைக்க வேண்டும் என்று சொல்லுகிற மந்திரி இந்தியாவில் எவனாவது இருக்கிறானா கட்காரியை தவிர? ரொம்ப கேவலமான ஆட்சி நடக்கிறது. இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு வரவில்லை என்றால் தமிழ்நாடு 2000 ஆண்டுகள் பின்தங்கி கேவலமாக போய்விடும். என்ன பணம் இருக்கிறது, வீடு கட்டுகிறான், வாசல் கட்டுகிறான், கொஞ்சம் சம்பாதிக்கிறான், பொருளாதார நிலைமை உள்ளபடியே இந்தியா முழுவதும் உயர்ந்திருக்கிறது. என்ன நீ பெரிய கிழித்து விட்ட? நமக்கு மேலே நிற்கிறான் கர்நாடகா, நமக்கு மேலே நிற்கிறான் மகாராஷ்டிரா, நமக்கு மேலே நிற்கிறான் குஜராத். குஜராத் பெரிய மாநிலமா? அதல்ல, அது அது விடுங்க. அது சும்மா இந்த வெட்டித்தனமான பேச்சுக்களை எதிர்கட்சிகள் சரியாக இல்லை, அதுதான் பெரிய குறைபாடு. இந்த விஜய் மாதிரி ஆட்கள் இது இது இல்லையே தவிர, கிளாப் அடிக்கவில்லையே தவிர மிச்சம் எல்லாம் காஸ்டியூமோடு வந்து இறங்குகிறார். இந்த பழக்கத்தை விடுங்க. காஸ்டியூமோடு வந்து இறங்கி மேக்கப்போடு இறங்கி நம்ம கஞ்சி குடிச்சிட்டு போகிறதுக்கு வேணும். அதில் கிளாப் அடித்து சொல்லவில்லை. மற்ற அது இல்லை. உண்மையான எதிர்கட்சியாக இருங்கள், ஆளுங்கட்சியாக ஆவதற்கு முயலுங்கள். அதிகாரம் கைக்கு வந்தால் நாம் நினைப்பவற்றையெல்லாம் எளிதாக செய்யலாம். இல்லாவிட்டாலும் எதிரி நாம் விரும்புவதல்லாததை செய்ய முடியாது என்கின்ற நெருக்கடியை நீங்கள் ஏற்படுத்துகின்ற வண்ணம் மக்களிடம் செல்வாக்கு பெறுங்கள். ரெண்டும் ஒன்றுதான். நீங்கள் ஆட்சியை உங்கள் விருப்பப்படி அவன் நடத்துவதும் நீங்களே நடத்துவதும் ரெண்டும் ஒன்று தாங்கிறேன். நடக்கிற காரியம் ஒன்று தானே. அந்த தைரியத்தை பெற வேண்டும். எதிர்கட்சிகள் இங்கே வலிமையாக இல்லை. 7-8 கட்சிகள் கூட்டணி என்ற பெயராலே மோசம் போயிருக்கிறார்கள். ஒத்துவதே முத்தரசனுக்கெல்லாம் பிறப்பே ஒத்துவதற்காக இருக்கிறது. இதெல்லாம் என்ன செய்வது? ஆகவே இந்த திருமாவளவன் பேசுவது சனாதனம் சனாதனம் என்று பேசுவார். இங்கே வேங்க வயலில் இருக்கிறவனுக்கு நீதி கேட்க மாட்டார். இதான் நடக்கிறது. இந்த கட்சிகள் சிதறி கிடக்கின்றன. இவையெல்லாம் ஒரு நெருக்கடி காரணமாக எடப்பாடி, விஜய் போன்றவர்களெல்லாம் கூடுகின்ற நிலைமையும் ஏற்படக்கூடும். அவரவரை அவரவர் புரிந்து கொள்ளுகின்ற போது. இல்லாவிட்டால் நாசமாய் போனால் நான் என்ன செய்வது?
தமிழகத்துல அமலாக்கத்துறை வந்துட்டு சோதனை வந்துட்டு நடைபெற்றது ஏன் திமுக முக்கிய புள்ளிகளோட வீட்டு இடங்கள்லாம் சரிங்களா? இதுல வந்துட்டு மத்திய அரசு வந்துட்டு மும்மொழி கொள்கையை மாநில அரசு ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால் தான் வந்து அழுத்தம் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு udhayanithi ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு.
இல்லை, இது நீங்கள் ரொம்ப பித்தலாட்டக்காரர்கள் திமுககாரர்கள். மும்மொழி கொள்கை என்று மொட்டையாக ஏன் சொல்லுகிறாய்? இந்தி வருகிறதா மூன்றாவது மொழியாக? அவன் வைத்திருக்கிற தேசிய கொள்கையில் முதல் முறையாக இந்தி வரவில்லை. ஒரு தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ நீ தேர்வு செய்து கொள்கிற மொழியை தேர்வு செய்து கொள்ளலாம் என்று உனக்கு சொன்ன பிறகு மும்மொழி வருகிறது மும்மொழி வருகிறது என்று இந்தி வருவது போல் நீ ஒரு பூச்சாண்டி காட்டுவதும், ஏற்கனவே இந்தி வந்து விட்டது சிபிஎஸ்சியில், நீ கையெழுத்து போட்டுத்தான் வந்தது.
அது மத்திய அரசின் கல்விக் கொள்கை, அதனாலதான்.
மத்திய அரசின் கல்விக் கொள்கைக்கு உனக்கு இசைவளிப்பதற்கு நான் இசைவளிக்க மாட்டேன் என்று சொல்லி தொலைக்க வேண்டியதானே. நீங்களெல்லாம் அறிவு இருக்கிறதா இல்லையா? இக்னரண்ட் கவர்மெண்ட், ஃபூலிஷ் கவர்மெண்ட் நான் சொல்லுகிறேன். உனக்கு இசைவளிப்பதற்கு உரிமை இருந்தது. தமிழ் மண்ணில் இந்தி சொல்லிக் கொடுப்பதை அனுமதிக்க முடியாது. அதை சொல்லுகிற பள்ளிக்கூடத்தை என்னுடைய மண்ணில் அனுமதிக்க மாட்டேன். I won't allow them. சொல்லு.
போ சொல்லு இந்த சிபிஎஸ்சியை, நீ கையெழுத்து போட வேண்டாம். மத்திய அரசாங்கமாக வந்து உள்ளே திணித்து விடுகிறான், நான் பார்ப்போம். இந்தியை கொண்டு வந்தவனே நீ என்று நான் சொல்லுகிறேன். வா ரெண்டு பேரும் ஒரு மேடையில் என்று பேசுவோம். 2000 பள்ளிகளுக்குள் இந்தியை கொண்டு வந்து விட்டாய். அது 20,000 பள்ளிகளாக இப்பொழுது பெருக போகிறது. எல்லா தனியாரும் எல்லா வசதியானவனும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு தான் போகிறான், இந்தியைத்தான் கற்கிறான். மூன்றாவது மொழி ஒரு சுமை என்பதில் எனக்கு உடன்பாடு. தமிழ் தாய்மொழி என்பதனால் வேண்டும். உலக அறிவை, விஞ்ஞான அறிவை, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அறிவதற்கு நமக்கு ஆங்கிலம் வேண்டும். சீனனெல்லாம் ஆங்கிலத்தின் துணை இல்லாமல் தான் அறிகிறான், உலகத்தின் முன்னணியில் இருக்கிறான். என்னமோ நம்ம நாட்டு முட்டாள்கள் ஆங்கிலம் இல்லாவிட்டால் அதை பண்ண முடியாது என்று சொல்லி நம்முடைய நாட்டில் நம்முடைய இளைஞர்களும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். என்ன, அவனுக்கு அமெரிக்கா கனவு நாடு, அதனுடைய மொழி ஆங்கிலம். ஆகவே அவன் ஒப்புக்கொள்ள மாட்டான். தொலையட்டும், அவன் அந்நிய செலாவணி கொண்டு வருகிறான், வசதியாக இருக்கட்டும், நம்ம குடும்பத்தை நான் சௌகரியமாக நடத்தட்டும், எனக்கு மறுப்பில்லை. மூன்றாவது மொழி ஒரு சுமை என்றால் பொய்யாமொழியினுடைய மகன் மட்டும் பிரெஞ்சு படிப்பானாம், அது அவனுக்கு சுமையாக இருக்காதான். இந்த மத்திய அரசாங்கம் கொண்டு வருகிற கல்வி திட்டத்தில் தெலுங்கோ கன்னடமோ படிப்பது சுமையாக இருக்குமா? எந்த அறிவுக்காவது பொருந்துகிறதா? இந்தியை தடுக்கிறேன் தடுக்கிறேன் என்று சொல்லி இந்த கல்வி திட்டத்தை தடுத்து விட்டாயே, அது வந்து சிபிஎஸ்சிக்கு மேலான கல்வி திட்டம், அதுக்கு மேலான பள்ளிக்கூடம், பசுமை பள்ளிக்கூடம். அங்கே கணினி உண்டு, பெரிய நூலகங்கள் உண்டு, உயர்தர ஆசிரியர்கள் உண்டு. உன்னுடைய பள்ளிக்கூடம் போல டெம்பரரி வாத்தியாரை வைத்துக்கொண்டு 4 வகுப்பு ஒரு வாத்தியாரை வைத்துக் கொள்வது கிடையாது. 8ஆம் வகுப்பு படிக்கின்றவனுக்கு வகுத்தல் தெரியாது, 5ஆம் வகுப்பு படிக்கிறவனுக்கு கூட்டல் கழித்தல் தெரியாது, 4வது படிக்கிறவனுக்கு தமிழில் 2 வரி படிக்க தெரியாது. இதுதான் நீ நடத்துகிற லட்சணம். நான் பலகாரம் போட்டேன் சோறு போட்டேன் என்று நீ சொல்லிக்கொண்டு ஓட்டை வாங்கி கொண்டிருக்கிறாயே தவிர ஒரு பயனும் இல்லை. வசதி உள்ளவனெல்லாம் சிபிஎஸ்சிக்கு போகிறான். அதன் வழியாக இந்தி நுழைந்து விட்டது, ஏற்கனவே நுழைந்து விட்டது, இனிமே இல்லை. போடா இந்தி வர, இந்தி தெரியாது போடா என்று பாட்டு போடுகிறாயே, இந்தி தெரியும் போடா என்று சொல்ல போகிறான் சிபிஎஸ்சிக்காரன். தெலுங்கையோ மலையாளத்தையோ சொல்லிக் கொடுத்து விட்டு நம்முடைய ஏழைகள் இலவசமாக படிப்பதற்கு உயர்தரமான கல்வி கிடைத்தால், மத்திய அரசாங்கத்தின் செலவிலே கிடைத்தால் அதை வேண்டாம் என்று நீ சொன்னதின் மூலம் ஏழைகளுக்கு தான் மறுதளிப்பு செய்திருக்கிறாய். இங்கிலீஷ் கான்வென்ட்டில் போய் 25% பையன்களுக்கு சம்பளம் கட்டி படிக்க வைக்கிறாய். உன்னுடைய பள்ளிக்கூடம் தகுதி இல்லை என்பதனாலே தானே அவனுக்கு சம்பளம் கட்டுகிறாய். 25 பேருக்கு 250 பேர் போராடுகிறான், 225 பேர் திரும்ப உன்னுடைய ஓட்டை பள்ளிக்கூடத்துக்கு தான் வருகிறான். அப்புறம் நீ என்னதுக்கு இந்த சிறந்த கல்வியை வேண்டாம் என்று சொல்லுகிறாய்? பொய்யாமொழியிடம் அடித்து வைத்த பணம் இருக்கிறது, பிரெஞ்சு படிப்பான். ஏழை எதை படிப்பான்? அரசியல் என்பது ரொம்ப முட்டாள்தனமான தலைவர்கள் கைக்கு போன பிறகு உண்மையல்லாதவற்றின் மீது போராட்டம் நடக்குது. என்ன செய்வது? தமிழ்நாட்டில் 5 நாட்களாக ஒரு வாரமாக அந்த பெண்மணி, சீமானுடைய பெண்மணி பாலியல் தொழிலாளி என்று சொல்ல, அவள் பாலியல் தொழிலாளியா இல்லையா என்று இதுதான் விவாதம் நடக்கிறது. ஒரு பெண்ணை எல்லாம் இப்படி எல்லாம் பண்ணிவிட்டு பாலியல் தொழிலாளி என்றெல்லாம் சொன்னால் எவ்வளவு மனமெல்லாம் பாறையா உங்களுக்கு? மனிதர்களே இல்லையா நீங்களெல்லாம்?
இவ்வளவு கேவலமான மனிதனுக்கு 8% மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறார்கள். அதைத்தான் சிந்திக்க வேண்டும். 8% போட்டிருக்கிறான். இதை பின்பற்றுவதற்கு படித்த இளைஞர்கள் 10 பேர் இருக்கிறார்கள். 10 பெண்களை கூட வைத்துக் கொண்டு அவளை சொல்லுகிறான். ஆமாம் ஆமாம், எல்லாம் udhayanithi, அந்த நிதி, இந்த நிதி எல்லாம் சமக்கிருத பேர் தான்.
அவர் வச்சிருக்கிற ஜெயின் பிலிம்ஸு.
பரவாயில்ல, கனிமொழி தேன்மொழி என்னென்னமோ தமிழ் பேரும் வைத்திருக்கிறார் கருணாநிதி. கருணாநிதி தனித்தமிழ் இயக்கத்தை சேர்ந்தவர் இல்லை. அவருக்கு இந்த குடியாத்தத்திலே ஒருவர் இருந்தார், அவர் பேரை மறந்து விட்டேன், பெரிய தனித்தமிழ். அவர் கருணாநிதிக்கே குரு. அவர் வந்து கருணாநிதியை அருட்செல்வன் என்று மாற்றிவிட்டார். நிதி என்பது செல்வம், கருணை என்பது அருள், அருட்செல்வன் என்று மாற்றிவிட்டார். கருணாநிதி இல்லை மக்களிடம் பழகிவிட்டது பெயர் என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்புறம் எதுக்கு நீ udhayanithi அந்த நிதி என்று வைக்கிறாய்? நீ தான் சரி, நீ வைத்து கொண்டு விட்டாய். அதில் தமிழ் ஒலிப்பு முறை இருக்கிறது. ஸ்டாலின் போல் அதில் அயற்சொல் ஒலிக்கலப்பு இல்லை. இது ஸ்டாலினுடைய பெயர் அயல் ஒலி, கருணாநிதியுடைய பெயர் அயல் ஒலி இல்லை, ஆனால் அது தமிழ் இல்லை. அப்புறம் எதுக்கு udhayanithi அந்த நிதி இந்த நிதி என்று நீ பெயர் வைக்கிறாய்? கருணாநிதிக்கு அதெல்லாம் அப்படி ஒன்றும் தனித்தமிழ் பற்றாளர் இல்லை. ஏதோ பரவாயில்லை, பற்றாளர் புரியும் சொன்னால் கருணாநிதியிடம் பேசி அவருடைய காதுகளை நாம் பெற முடியும். He will lend his ears to us. கேட்பார், புரிந்து கொள்வார். அப்புறம் ரொம்ப வேண்டியவனாக நாம் இருந்தால் உண்மையை சொல்லிவிடுவார், இந்த நிலை இருக்கிறதே என்ன செய்வது என்று. இல்லாவிட்டால் மூடி மறைப்பார். ஆனால் அவர்களுக்கு புரியும். இவர்களுக்கு எதுவுமே புரியாது. இவ்வளவு பெரிய நாட்டை 7 கோடி மக்களை வழி நடத்துவதற்கு இந்த உதயநிதியும் இந்த ஸ்டாலினும் என்றால் என்ன செய்வது? அதை நினைத்து விட்டு இந்த சீமானையெல்லாம் நினைக்கிற போது அது இன்னும் கீழாக இருக்கிறது. எதிர்கட்சிகளெல்லாம் இப்படி இருக்கின்றனவே, கம்யூனிஸ்ட் கட்சிகளெல்லாம் ஓய்ந்து விட்டன, பேசுவதற்கே மனிதர்கள் இல்லை. இதுதான் இன்றைக்கு உள்ள நிலைமை.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி.